தனுசு ராசி வில்லேந்தனு குதிரை வீரனை ராசி சின்னமாக கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். இந்த வில்ல மாதிரி தான் எதிராளியை தங்களுடைய சிறந்த மதிநுட்பத்தால் தோக்க செய்யக்கூடிய தந்திரம் தெரிஞ்சவங்க இந்த தனுசு ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். அதை விட ரொம்ப முக்கியமான அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராசி அதிபதி குரு பகவான் தான். இதனாலேயே எளிதாக பொருளாதார வளங்களை ஏற்றங்களை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும்னு சொல்லலாம். சோம்பலை மட்டும் விட்டுட்டு எதுவுமே அப்புறம் செய்யலாங்கிற ஒரு குணத்தை விட்டுட்டு எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் உடனே செய்ய தொடங்குனீங்கனாலும் சரி, உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து செயல்பட்டீங்கனாலும் சரி, நிச்சயமாக பொருளாதார ஏற்றங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உண்டுன்னு சொல்லலாம். குரு பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதால இயல்பாகவே உங்களை பொறுத்த வரைக்குமே எல்லா வகையிலும் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். முழு சுப கிரகம் தான் குரு பகவான்னு சொல்லலாம். கடின உழைப்பையும் விடாமுயற்சியும் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். வாழ்க்கையில சிறப்பான பலனை பெறக்கூடிய பாக்கியம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகள் நிலை, வாழ்க்கை துணையோட நிலை, இதையெல்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தான். சின்ன சின்ன உடல்நல பாதிப்பு மட்டும் உங்கள் வாழ்க்கையிலையும் சரி, உங்கள் வாழ்க்கை துணை, உங்கள் குழந்தைகள் நிலையிலும் சரி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்காதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்கள் பணங்கிறது உங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. பணத்தை விட மனசு தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இதனாலேயே நிறைய நண்பர்கள் உங்களுக்கு இருப்பாங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி பெரும்பாலும் தனுசு ராசிக்கு அதிபதியான குருவை கோதண்ட குருன்னு சொல்லுவாங்க. நிறைய போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்காது. அடிக்கடி சந்தோஷத்தை இழந்துதான் நிற்பீங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்குமே அற்புதமான ஒரு ராசிகளில் ஒரு இந்த தனுசு ராசி ஒன்றுன்னே சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோதண்ட குருவில் பிறந்த உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் மாற்றம் அடையணும்னு நினச்சிங்கன்னா கோதண்ட ராம பெருமாள் வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வருது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். தனுசு ராசியிலும் மூலம், பூராடம், உற்றாடம் ஒன்னாம் பாதம் நட்சத்திரங்கள் தனுசு ராசிக்குரிய நட்சத்திரமா அமைஞ்சிருக்குது. இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்றர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, பரிகாரங்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் முயற்சிக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறீங்க, ஒரு தொழில் முயற்சியாக இருக்கட்டும், ஒரு புதிய விஷயத்தை செயல்படுறதா இருக்கட்டும், எடுத்த எடுப்புலேயே வெற்றி கிடைக்காது, கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். ஆனால் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் முயற்சி செய்கிறப்ப வெற்றி தன்னால் உங்கள் பக்கத்தில் வந்துட்டுன்னு சொல்லலாம். விடாமுயற்சி மூலமாக தான் இந்த நேரத்தில் பல விஷயங்களை நீங்கள் சாதிக்க போகிறீங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்கள் இயல்பான குணத்தில் இருக்க பாருங்கள். அதிகப்படியாக கோபம் நீங்கள் செலுத்துறதோ, மற்றவங்களை நீங்கள் இந்த நேரத்தில் தேவையில்லாமல் பேசுகிறதோ திட்டுறதோ வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலுமே ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. இந்த விஷயத்தை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாலும் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு நல்ல நாட்களாக தான் ஒவ்வொரு நாளுமே அமைன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே பசுமாட்டுக்கு தீவனம் வாங்கிட்டு வர கொடுக்க பாருங்க. இந்த மனநிலை ஏற்பட்டிருக்கக்கூடிய போராட்டங்கிறது குறைய ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே ஒரு சில வழிபாடுகளை உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். அது எந்த மாதிரியான பரிகாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தனுசு ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில சிறப்பான நல்ல பலன் செல்வ நிலை அடையணும்னு நினைச்சீங்கன்னா குரு பகவானுடைய வழிபாட்டை நீங்கள் தொடங்குறது நல்லது. அதுவுமே வியாழக்கிழமை தினங்களில் விரதம் இருந்து குரு பகவானை மஞ்சள் நிற பூக்களையும் இனிப்புகளை படைச்சு நீங்கள் வழிபாடு செய்யறப்ப தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். வியாழக்கிழமை நாட்களில் மஞ்சள் நிற ஆடை அணிஞ்சு நீங்களும் அணிஞ்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா எப்போதும் ஒரு மஞ்சள் நிற கைக்குட்டையாவது உங்களோட வச்சிருக்க பாருங்க. இதனால நேர்மறையான சக்தி உங்ககிட்ட அதிகமாக சேரும்னு சொல்லலாம். உங்களால் முடிஞ்சா வருஷத்துக்கு ஒரு முறை ஹரித்வார் நகரத்துக்கு போங்க. கங்கையில நீராடி இறைவனை வழிபட்டு வர பாருங்க. அப்படியுமே முடியாதவங்க புனித நதிகளில் நீராடி நீங்க வழிபாடு செய்யறப்ப உங்க குடும்பத்துல பிடித்திருக்கக்கூடிய எல்லா தோஷமும் நீங்க ஆரம்பிக்கும். ரொம்ப முக்கியமாக நீங்கள் குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் நீங்கள் தவறாமல் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். கோவில் வழிபட்ட பின்னாடி வந்து யாசகம் தரதை நீங்கள் தவிர்க்கணும். கோவில் போகிறதுக்கு முன்னாடியே யாசகர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தொகையை நீங்கள் யாசகம் செய்யலாம். வியாழக்கிழமை நாட்களில் வீடுகளில் அசைவ உணவு செய்யறதோ வாங்கி சாப்பிட்றதோ தவிர்க்க பாருங்க. உங்கள் தந்தையை நீங்கள் தொடர்ந்து கவனிவாக கவனிச்சுட்டு வந்தாலே வாழ்க்கையில் நல்லபடியான மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். மேலுமே இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா நிறைய திருப்பம் உங்களுக்கு காத்திருக்குது. முயற்சி மூலமாக தான் பல விஷயங்கள் சாதிக்க போறீங்க. தொழிலில் நிறைய ஒப்பந்தம் வந்து சேரும். தொழில் வளர்ச்சி, எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். புதிய வாய்ப்பு தேடி வரும். உங்கள் குடும்ப விஷயம், குல விவகாரங்களில் தலையிட்டவங்க தன்னால் விலகிடுவாங்க. அதனால பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சரியான நேரம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஏற்றமான காலம்னு சொல்லலாம். ஆண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுடைய மாமனாரோட ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு மாற வாய்ப்பு இருக்குது. சொத்துக்கள், கடன்கள் மீது கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. இருக்கிற கடன்களை நீங்க கட்டிட்டு வர்றது நல்லது. புதுசா கடன் வர்றதை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்க பாருங்க. ஆன்மீக எண்ணம் கொஞ்சம் இந்த நேரத்துல அதிகமாக தான் இருக்கும். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கிறது உங்களுக்கு ஒரு வகையில் நல்லது. ஏன்னா இந்த நேரத்துல நீங்க சந்திக்கக்கூடிய மன போராட்டங்களுக்கு ஒரு தெளிவு பெறக்கூடிய அமைப்பா இந்த ஆன்மீக பயணம் நீ செய்யறது, ஆன்மீக எண்ணங்கள் உங்க மனசுல அதிகப்படுத்துறது, இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுதான். உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த ஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால உடல் நலன்ல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நிறைய போராட்டங்களை மனசுல சந்திச்சிருந்தவங்களுக்கு இனி உங்களுக்கு சிறப்பான காலம். கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல பெரிய முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது.
எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செஞ்சீங்கன்னா நிச்சயமா தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பா வந்து சேரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு சாதகமான அமைப்பும் இந்த நேரம் கூட. ஏன்னா மூன்றுல சனி ஆட்சியா இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன். ஐந்துக்குரிய செவ்வாய் ஏழுல வக்கரமாகிறதும் கொஞ்சம் குழந்தைகள் விஷயத்துல பாதகமான பலனை தரும். அதனால குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருங்க. கும்பத்துல இருக்கக்கூடிய புதனால உங்க தொழில் முன்னேற்றம் நல்லபடியா நடக்கும். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் இந்த நேரத்துல கை கொடுப்பாங்க. சில விழாக்கள்ல கலந்து கொள்ள போறீங்க. இந்த நேரம் சிறப்பான நேரமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் ராசநாதன் வலிமையிழந்திருக்கிறதால கொஞ்சம் எல்லாத்துலயுமே கவனமா இருக்கணும். எடுத்தும் கவுத்தும் செய்யாதீங்க. திட்டமிட்டு பொறுமையா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். அர்த்தாஷ்டமத்துல ராகு சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறதால மருத்துவ செலவும் கொஞ்சம் அதிகரிக்கும். தேவையில்லாத அலைச்சல் ஏற்படலாம். தியானம் செய்யறது, யோகா செய்யறது, தெய்வ பக்திகளில் ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயம் செய்யறப்ப நிச்சயம் ஒரு நல்ல பலனை இந்த நேரத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த நேரத்துல உண்டாகுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே குலதெய்வ பிரார்த்தனை ஏதாவது இருந்தா தொடர்ந்து நீங்க நிறைவேற்றிட்டு வர பாருங்க. ஏன்னா குலதெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருந்துட்டா எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களால அதை தாண்டி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல மாற்றம் நிச்சயமா உண்டாகுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம முன்னோர்களை நினைச்சு நீங்க வழிபாடு செய்யறது நல்லதுதான். சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கண்காணிப்பு அதிகப்படுத்த பாருங்க. நிச்சயம் சாதகமான பலனை அடைய முடியும். இடம் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு இந்த நேரத்துல சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தினரோட ஒரு சந்தோஷத்துக்காக இரவு பகலா உழைக்கக்கூடிய நேரமும் இந்த நேரம்னு சொல்லலாம். துணிச்சலோட செயல்பட்டீங்கன்னா விட்டதை பிடிக்க போறீங்க. எந்த பிரச்சனையுமே குடும்பத்தில் பெரிய அளவுல பாதிப்பு தராது. ஆனா பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பெற்றோர்களை பெருமைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உங்க பிள்ளைகள் மூலமா கிடைக்கிறனாலுமே உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தள்ளி போன திருமணம் சிக்கல் இல்லாம நல்லபடியா நடக்க வாய்ப்பு இருக்குது. புதுசா வாகனம் வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டவங்களுக்கு எல்லாமே வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. மனைவி குழந்தைகள் விருப்பமான பொருட்களை வாங்கி கொடுக்கறதால ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். சுக்கிரன் நான்காம் வீட்டுல இருக்கிறதால இளம் வயசுல இருக்கக்கூடியவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை புரிஞ்சுக்கிட்டு இதயத்தை இடமாற்றிக்க போறீங்க. வீட்டுல எதிர்ப்பு இருந்தாலுமே ரொம்ப கடுமையா போராடி திருமணத்தை நடத்தி காட்ட போறீங்க. சனி பகவானோட நிலையம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நிலம் விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிக லாபத்தை கொடுக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த நேரத்தில் இருந்தாலுமே உங்களுக்கு சாதகமான பலன்தான். சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு மேலுமே நீடிக்க வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் சகோதர வழியில கவனமா இருக்க பாருங்க. பேச்சுவார்த்தையிலும் கவனமா இருந்துக்கணும். குழந்தைங்களோட கல்விக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளி வட்டாரத்திலும் சரி வீட்டிலும் சரி எல்லா இடங்களையும் அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது. ரொம்ப முக்கியமாக நண்பர்கள் வகையில கொஞ்சம் அனுசரணை நடந்துக்க பாருங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கவனமாக தான் இருக்கணும். கேட்ட இடத்துல சுணக்கு இல்லாமல் பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்கள் பொருட்களை நீங்கள் கவனமாக பார்த்துக்க பாருங்க. எதுலையுமே நிதானமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம். ஏன்னா சனி பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு நன்மை வழங்கக்கூடிய இடத்துல தான் அமைஞ்சிருக்கிறாங்க. பெருசளவில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பகவான் வழிபாட்டை மட்டும் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் மறக்காம வழிபட பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம்.
இந்த மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றகரமானதாக அமைஞ்சிருக்குது. உங்க ராசிநாதன் குரு செவ்வாய்க்கிழமைகளில் வக்கர நிவர்த்தி அடைகிறது, ஜீவன விரைய தன குடும்ப ஸ்தானத்துல பார்க்கறதால தொழிலில் லாபம் அடையக்கூடிய வாய்ப்பு தான். வேலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். திங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்கள் சந்திராஷ்டம் வரதால அந்த நாட்களில் கொஞ்சம் கவனமா இருங்க. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மையான காலம்தான். சகாயஸ்தானத்துல சனியும் புதனும் இருக்கிறது உங்க செயலில் வெற்றி அடையும், வருமான சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தம், வேலை ரீதியாக ஆதரவு கிடைக்கிறதால முன்னேற்றகரமான காலம். செவ்வாய் புதன் சந்திராஷ்டமா இருக்கிறதால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு தன குடும்ப ஸ்தானத்துல இந்த நேரம் சூரியனும் குரு பகவானுக்கும் தொழில் குடும்ப ஸ்தானத்துல இருக்கிறதால எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு தேடி வரும். தொழில் எல்லாமே சிறப்பாக அமையும், வியாபாரம் முன்னேற்றம் அடையும், வருமானம் சிறப்பாக இருக்குது. புதன் புதன்கிழமை நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.